Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஒரே வாரத்தில் 10 கிலோ உடல் எடையை குறைக்க வேண்டுமா? இந்த சூப்பை குடிங்க. ஒரே வாரத்தில் 10 கிலோ எடையை குறைக்க முடியுமா என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழும். எல்லா டயட்டும் எல்லா உணவும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலனை அளிக்காது. சிலர் எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் எடை கூட மாட்டார்கள். சிலருக்கு குறைவாக சாப்பிட்டாலும் கூட உடல் எடை அதிகரிக்கும். இதற்கு காரணம் அவரவர் உடல்வாகு மற்றும் மரபணு.
tamilvoice.com.
இந்த அற்புத சூப் உடன் சரியான டயட் மற்றும் உடல் பயிற்சியை மேற்கொண்டால் ஒரே வாரத்தில் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண முடியும். தேவையான பொருட்கள்: அரைத்த தக்காளி 1 கப், செலரி 1 கட்டு, நறுக்கிய கேரட் 3, மெல்லிய துண்டுகளாக வெட்டிய முட்டைக்கோஸ் 1, பெரிய வெங்காயம் 6, அரைத்த பச்சை பட்டாணி 2 கப்.
tamilvoice.com.
செய்முறை 1. எல்லா உணவுப் பொருட்களையும் ஒரு பானையில் ஒன்றாக மசாலா பொருட்கள் சேர்த்து போடவும். செய்முறை 2. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து 10 நிமிடங்கள் நன்கு கொதிக்க விடவும். 10 நிமிடங்கள் கழித்து சூட்டை குறைத்து கொண்டு காய்கறிகள் நன்கு வேகும் வரை சூட்டளவை ஸ்லிம்மில் வைக்கவும்.
tamilvoice.com.
செய்முறை 3. கொழுப்பை கரைக்கும் இந்த சூப்பை தினமும் உங்கள் அன்றாட உணவுடன் சேர்த்து பருகுங்கள். இந்த சூப் பருகும் டயட் நாட்களில் பிரெட், பஸ்தா, நூடுல்ஸ், வறுத்த உணவுகள், அதிக கொழுப்பு சத்து உடைய உணவுகள் மற்றும் மைதா உணவுகளை தவிர்த்து விடுங்கள்.
tamilvoice.com.
செய்முறை: முக்கியமாக இந்த டயட் நாட்களில் கார்போனேட் பானங்களை குடிக்கக்கூடாது, ஆல்கஹால் அருந்தக்கூடாது. இந்த முறைகளை சரியாக பின்பற்றும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண முடியும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஒரே வாரத்தில் 10 கிலோ உடல் எடையை குறைக்க வேண்டுமா? இந்த சூப்பை குடிங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.